இந்த மூன்றாண்டு கால ஆட்சியினுடைய திமுகனுடைய செயல்பாடுகள், சாதனைகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை ஒரு சாதனை Savukku Shankar கைது பண்ணது. முதல்வர், டிஜிபி, உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உட்பட போதை மாஃபியானுடைய ஜாஃபர் சாதிக் கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு பல கோடிகளை வாங்கினது, அதுவும் சாதனை தான். இப்படித்தான் சாதனைகளாக இருக்குது. வேற என்ன இருக்குது? சிப்காட் விஷயத்திற்காக தொடர்ந்து மூணு மாசமா விவசாயிகள் போராடுறாங்க. அந்த விவசாயிகளை ஆதரித்து பக்கத்து மாவட்டத்தினுடைய விவசாயிகள் கூட கலந்துக்காம அதை தடுத்துக்கிட்டு, அப்படி மீறி பக்கத்து மாவட்ட விவசாயிகள் அங்கே போய் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மீது குண்டர் சட்டம் போடுறது, இது சாதனை. வேற என்ன சாதனை நீங்க சொல்லுங்க. எதுனா சார்
முதல்வர் ஸ்டாலின் சொன்னது போல இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிறப்பா அந்த பலனை பலனை பெறக்கூடிய மக்கள் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க.
அந்த சீ அந்த நீங்க போட்டு, அதாவது முத முதல்வர், நானே சொல்றேன், முதல்வர் சா
அந்த சந்தோஷத்தின் மூலமாகவே இந்த மூன்றாண்டு கால சாதனையை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
என்ன பண்றது, முதல்வர் போற இடமா பார்த்து திமுக கார பொம்பளைங்களா திமுக கார ஆம்பளைங்களா நிப்பாட்டுறாங்க. அவங்க சந்தோஷப்படுறதை நினைச்சு ஒரு நாடு முழுக்க சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சுக்கிறாரு.
சமீபத்துல ஏப்ரல் மாசத்துல மட்டுமே வந்து அந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நான்கு மரணங்கள் வெறும் பன்னிரெண்டு நாட்கள்ல. தொடர்ந்து லாக்அப் டெத்தை எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே சரி, ஒருத்தருடைய கட்டுப்பாடுல காவல்துறை இருக்கணும். முன்னாடியெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில ஒரு கரை வெட்டி கூட நீங்க ஸ்டேஷன்ல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் கூட வராது. கூட பார்த்துருப்பீங்க, லாயர்ஸ் அனுப்பி தான் வந்து மூவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்படியாங்க இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஷன்ல அங்கங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் அவர்தான். அப்போ அந்த விரக்தியின் உச்சத்துல என்ன பண்றான், யாரோ ஒரு அக்யூஸ் மா மாட்டான், அவனை போட்டு டொம்மு டொம்முன்னு அடிக்கிறான். அடிக்கும்போது அவன் செத்து போறான். சவுக்கு பத்தி யாரும் பேசக்கூடாது, ஒரு விதமான மிரட்டல், நீங்களும் கைது செய்யப்படுவீங்க.
இல்ல உங்களுக்கு அந்த மாதிரியான மிரட்டல் எதுவும் வந்திருக்கா?
எனக்கு வந்து தெரியும் அவங்களை கைது பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டு, ஏன்னா இதே மாதிரி பல இது பார்த்துருக்கேன்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சும்மா மூன்று ஆண்டு கால திமுகவினுடைய ஆட்சி முடிவடைந்து நேற்றோட மூன்று ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகுது. நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. திமுகவினுடைய இந்த அரசின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேசிய வீடியோலாம் வந்து அவருடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து குறிப்பாக அந்த ஆயிரம் ரூபாய் மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் தொகை, அதே மாதிரி மகளிருக்கான பேருந்து, இலவச பேருந்து, புதுமை பெண் திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய், மாதம் ஆயிரம் ரூபாய், அதே மாதிரி இலவச, அதாவது குறைந்த கட்டணத்தின் அடிப்படையில் ஹாஸ்டல், இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் கோட் பண்ணி அந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது கலைஞர் அவர்கள் பேசியதை கோட் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸ்டாலின் அப்படின்னாலே வந்து உழைப்பு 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 அப்படின்னு சொல்லி என்னுடைய தலைவர் கலைஞர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில ஸ்டாலின் என்றால் செயல் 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 அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறோம். இது என் எங்கள் ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமிதத்தோட பேசியிருக்கிறாரு. இந்த மூன்றாண்டு கால ஆட்சியினுடைய திமுகனுடைய செயல்பாடுகள், சாதனைகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை மூணு சாதனை தான் சொல்லணும். ஒரு சாதனை Savukku Shankar கைது பண்ணுது, savukku Shankar கைது பண்ணுது, savukku shankar மீது கஞ்சா வழக்கு போட்டது, Savukku Shankar அடித்து சிறையில் அடித்து கொடுமைப்படுத்துனது ஒரு சாதனை. இன்னொரு சாதனை என்னன்னு சொன்னீங்கன்னா, டிஜிபி முதல் கொண்டு முதல்வர், டிஜிபி, உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உட்பட போதை மாஃபியானுடைய ஜாஃபர் சாதிக் கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு பல கோடிகளை வாங்கினது, அதுவும் சாதனை தான். அது சாதனை. இப்படி தான் சாதனைகளாக இருக்குது. வேற என்ன இருக்குது? இன்னைக்கு வந்து மேல்மா சிப்காட் விஷயத்திற்காக தொடர்ந்து மூணு மாசமா விவசாயிகள் போராடுறாங்க. அந்த விவசாயிகளை ஆதரித்து பக்கத்து மாவட்டத்தினுடைய விவசாயிகள் கூட கலந்துக்காம அதை தடுத்துக்கிட்டு, அப்படி மீறி பக்கத்து மாவட்ட விவசாயிகள் அங்கே போய் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மீது குண்டர் சட்டம் போடுறது, இது சாதனை. சொல்லுங்க. அந்த விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கிறதுக்கு ஒரு வருடமா, கடந்த ஒரு வருடமா வந்து போராடிட்டு இருக்காங்க அந்த மக்கள். அந்த போராட்டத்திலையும் கூட வெளியில ஆட்கள் யாரும் கலந்துக்காம பாதுகாப்பா காவல்துறையை வச்சு மற்றது யார் போனாலும் அவங்கள கைது பண்ணி சிறையில் தள்ளுறது, அதுவும் ஒரு சாதனை தான். இந்த கிளம்பாக்கம் இது பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக திறந்து அங்கேருந்து மக்கள் இங்கே இங்கேருந்து மக்கள் படக்கூடிய அவலங்கள், அதுவும் ஒரு சாதனை தான். இப்படித்தான் என்னுடைய பார்வைக்கு சாதனையாக தெரியுது. வேற என்ன சாதனை நீங்க சொல்லுங்க. எதுனா சார்
முதல்வர் ஸ்டாலின் சொன்னது போல இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிறப்பா அந்த பலனை பலனை பெறக்கூடிய மக்கள் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க.
அந்த சீன் அந்த நீங்க போட்டு, அதாவது முத முதல்வர், நான் என்ன சொல்றேன், முதல்வர் சா
அந்த சந்தோஷத்தின் மூலமாகவே இந்த மூன்றாண்டு கால சாதனையை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
என்ன பண்றது, முதல்வர் போற இடமா பார்த்து திமுக கார பொம்பளைங்களா திமுக கார ஆம்பளைங்களா நிப்பாட்டுறாங்க, அல்லது திமுக கிட்ட பலன் அடையக்கூடிய நபர்களா திமுக கிட்ட பலன் அடையக்கூடிய பெண்களா நிப்பாட்டுறாங்க. அவங்க சந்தோஷப்படுறதை நினைச்சு ஒரு நாடு முழுக்க சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சுக்கிறாரு. வேற என்ன நடந்தது சொல்லுங்க. சாதனைனா எதுனா சொல்லுங்க. இது ஒரு சாதனை, அது ஒரு சாதனை, இது ஒரு வரவேற்கக்கூடிய சாதனை, இது மிகப்பெரிய சாதனை, இது யாராலையும் சாதிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லுங்க. அல்லது கலைஞர் சமாதிக்கு கீழே வந்து தாஜ்மஹாலை விட மிக பிரம்மாண்டமாக ஒரு இது கட்டி அதில் வந்து நவீன ரக இன்றைய நவீன ரக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு மாளிகை மாரி கட்டி வச்சுருக்காங்க, அது சாதனைன்னு சொல்கிறாங்களா? சொல்லுங்க. வேற என்ன? எனக்கு எதுவுமே சாதனையே தெரியல. இந்த மூன்று ஆண்டுகளாக சாதனையே தெரியல. பெரிய சாதனையாக வந்து சங்கரை கைது செஞ்சு அடுத்தது சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடுது, இதுதான் பெரிய சாதனை.
இப்போ இந்த விஷயத்தோட ஒட்டி என்ன, சமீபத்துல ஏப்ரல் மாசத்துல மட்டுமே வந்து அந்த பனிரெண்டு நாட்கள்ல லாக்அப் டெத் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நான்கு மரணங்கள் வெறும் பன்னிரெண்டு நாட்கள்ல.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒரு ஸ்பீச் பேசுறாரு காவல்துறை முன்னிலையில் பேசும் பொழுது, காவல்துறையினர் தமிழ்நாடு காவல்துறை அதாவது காவல் நிலைய மரணங்களே இல்லாத ஒரு மாநிலமாக காவல்துறையை வந்து மாற்றணும், அதற்கு எல்லாருமே உறுதி பூண்டணும் அப்படின்னு சொல்லி அவர் அப்போ ஒரு அறிவுரையும் சொன்னார். அதே வருஷத்துல ஏப்ரல் மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட மே மாசத்துக்குள்ளேயே வந்து மூன்று காவல் நிலைய மரணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. இப்போது இந்த ஒரே மாசத்துல அதுவும் வெறும் பன்னிரெண்டு நாட்கள்ல நான்கு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு. தொடர்ந்து லாக்அப் டெத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சிறைச்சாலைகள் சம்பந்தமா நீங்க வந்து சிறைவாசத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. லாக்அப் கொடுமைகள் வந்து உங்களுக்கு தெரியாம இரு இருக்காது. ஏன்னா பல்வேறு விஷயங்கள் நீங்க நேரடியாகவே பார்த்துருக்கிறீங்க. இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க லாக்அப் டெத்தை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்லை, காவல்துறை வந்து ஒட்டுமொத்தமாக செயலிழந்து இருக்கு. மக்கள் ஒரு தமிழ்நாட்டில் அது தமிழக முதல்வர் வந்த பிறகு குட்டி பகுதிகள் குட்டி பகுதிகளுடைய ஆதிக்கம் பெருசாக போயிடுச்சு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு திமுக. இப்போ திருச்சி அப்படின்னா கே என் நேரு அவருடைய கட்டுப்பாடில் தான் திமுக காவல்துறை. அவர் சொல்கிற ஆள் தானே அங்கே எஸ்பியாக இருக்கார், அவர் சொல்கிற ஆள் தானே அங்கே திருச்சி கமிஷனர் இருக்கார். அதை மீறி வேற ஒருத்தன் சொல்லி இல்லை, முதல்வர் சொல்லி எல்லாம் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு குட்டி பகுதிகள் இருக்காங்க. அந்த குட்டி பகுதியுடைய முழு கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கு, புரியுதுங்களா? அப்போ அந்த காவல்துறை இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு கமாண்டிங் பவர் எப்பவுமே சரி, ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கணும். ஒரு டிஜிபி சொன்னான்னா, முன்னாடியெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் ஒரு கரை வெட்டி கூட நீங்கள் ஸ்டேஷனில் பார்க்க முடியாது. நான் வட்ட செயலாளர், நான் மாவட்ட செயலாளர், நான் தொகுதி இணை துணை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் கூட வராது. அப்புறம் பார்த்துருப்பீங்க. மீறி ஒரு அமைச்சரே இருந்தால் கூட சரி பயப்படுவான். ஏன்னா நம்ம பேசணும்னு சொன்னால் ரெக்கார்ட் பண்ணி சிஎம்முக்கு அனுப்பிச்சோன்னா சிஎம் நம்மளை டப்பா கழிச்சுவான். அவ்வளோ சாதாரணமாக வந்து இறங்க மாட்டோம். மீ அதுக்கு மீறி அதிமுக காரன் என்ன பண்ணுவான்னா வழக்கறிஞர் தான் அனுப்புவான். அந்த ஏடிஎம்கே லாயர்ஸ் அனுப்பி தான் வந்து மூவ் பண்ணுவான். இன்னைக்கு அப்படியே அங்கே இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் அங்கங்கே இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் அவர் தான். என்ன வந்து அவங்கள ஆமாம் சார், அது கிழிச்சு போடுங்க, வேற பார்த்துக்கலாம், அவ்வளோ சரி சார். அப்போ இப்படி இருந்தாங்கன்னா அப்போ சட்டம் ஒழுங்கு இவங்களால எப்படி பாதுகாக்க முடியும்? அப்போ அந்த விரக்தியின் உச்சத்தில் என்ன பண்ணுறான், யாரோ ஒரு அக்யூஸ்ட் மா மாட்டான், அவனை போட்டு தொம்பு தொம்புன்னு அடிக்கிறான். அடிக்கும்போது அவன் செத்து போகிறான். அடுத்த நிமிஷமே என்ன, அந்த சாகடிச்சா கூட பரவாயில்ல பரவாயில்ல செத்துட்டானா செத்துட்டான் பரவாயில்ல, நமக்கு இருக்காரு குட்டி பகுதி இருக்காரு, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கு, நேரடி என்ன ஆசீர்வாதம் இருக்கு, நம்ம காப்பாற்றுவார். இப்படின்றதுனால தான் இந்த லாக்அப் டெத்து வந்து திமுக ஆட்சியில் அதிகமாகிட்டு இருக்கு. இல்லைன்னு சொன்னால் ஆகாது.
இல்லை, இப்போ அதிமுக ஆட்சியிலையும் இந்த மாதிரியான லாக்அப் டெத் நடந்திருக்கு. அது குறிப்பாக ஜெயராஜ் பெனிக்ஸோடைய அந்த மரணம் அப்படின்றது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அப்போது முதல் முதல்வர் இப்போ இருக்கக்கூடிய அப்போ எதிர்கட்சி
இல்லை, ஜெயராஜ் பினிக்ஸ் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஊரடங்கு நேரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அது அதுக்கே வந்து திமுக என்ன பொங்கு பொங்குனீங்க நீங்கள். முதல்வர், இந்த அதான் எதிர்கட்சி தலைவர்லேருந்து கனிமொழியிலேருந்து உதயநிதி ஸ்டாலின்லேருந்து அத்தனை பேரும் போனீங்க. இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் எத்தனை லாக்அப் டெத் நடக்குது? இதுக்கெல்லாம் ஏங்க இது சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு லாக்அப் டெத், அதாவது அந்த பீச்சில் குதிரை ஓட்டுறவன் வந்து வெங்கடேஷ் ஏதோ ஒரு பேர், ஆமாம், இந்த செக்ரட்டரி காலனி ஸ்டேஷனில் வந்து செத்துட்டான். அப்போ வந்து இதே முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் என்ன பதிவு பண்ணார்? அவருக்கு வந்து நெஞ்சு வலி இருந்தது, மாத்திரை போட்டாப்புல, அதனால இறந்துட்டாப்புலன்னு. ஆனால் அதே savukku shankar தான் என்ன பண்ணார், இல்லை ஹெல்மெட்டால் அடித்து தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லி போல்டாக இது பண்ணி அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் எடப்பாடி அவங்க எதிர்கட்சியும் அது பெரிய பிரச்சனை எல்லாமே.
அவர் சட்டமன்றத்தில் அவரும் தீர்மானம் கொண்டு வந்தார்.
அப்புறமா என்ன பண்ணார், சட்டமன்றத்தில் என்ன சொன்னார், அடுத்தது அந்த பையனுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து நிதி கொடுக்குறோம் அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொன்னார். அப்போது நீங்கள் தான் சொல்லிட்டீங்க அவர் மாரடைப்பு வந்து இறந்துட்டாருன்னு, அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்கன்ற கேள்வி சட்டமன்றத்தில் எழுந்தது. எழுந்த உடனே தான் சம்பந்தப்பட்ட மூணு காவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. நடந்ததா இல்லையா? அப்போ இத்தனை விஷயங்கள், அதுவும் சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு சென்டர் ஆஃப் சிட்டி, இங்கே நடந்த ஒரு ஸ்டேஷனில் நடந்த ஒரு ஒரு கொடூரத்தை வந்து காவல் எம் காவல்துறை பொறுப்புள்ள முதல்வர் வந்து ஒரு தவறான அறிக்கையை தானே வந்து சட்டமன்றத்தில் பதிவு பண்ணார் முதல்ல. சரி, ரெண்டாவது தவறாக பண்ணார், மூணாவது தான் என்ன பண்ணார், அது கரெக்டாக பண்ணார். அப்போது உங்ககிட்ட கொடுத்த தகவல் யார் கொடுத்துருப்பான்? உங்ககிட்ட வந்து வந்த தகவல் யார்? எஸ்எஸ்பி மூலிமா வந்திருக்கும். அப்போது ஒரு ஒரு க கமிஷனர் வந்து உளவுத்துறை ஐஜி கிட்ட, உளவுத்துறை டிஜிபி கிட்ட, டிஜிபி வந்து எஸ்எஸ்பி கூப்பிடும், எஸ்எஸ்பி மூலிமா வந்து முதல்வருக்கு போயிருக்கும் போது அப்போ நீங்கள் ஏன் அதை தவறாக பதிவு வச்சிங்க சட்டமன்றத்தில்? அப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க திமுக அரசு வந்து காவல்துறையே ஹேண்டில். இப்போ சவுக்கு விஷயத்தையே எடுத்துங்களேன், நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. சவுக்கு விஷயத்தை இது வந்து அந்த வழக்கு மட்டும் போட்டோமா விட்டுட்டு போயிட்டாங்கன்னா சவுக்கு, இப்போ சவுக்கை வந்து அந்த ஜெயிலில் அடிக்கிறது, அவரை வந்து மரண பயத்தை ஏற்படுத்துறது, அவர் மீது கஞ்சா வழக்கு போட்டது. இன்னொன்று என்ன தெரியுமா, சவுக்கை பற்றி யாருமே பேசக்கூடாது, சவுக்கை பற்றி யாரும் பேசக்கூடாது, ஒரு விதமான மிரட்டல், நீங்களும் கைது செய்யப்படுவீங்க.
இல்லை, உங்களுக்கு அந்த மாதிரியான மிரட்டல் எதுவும் வந்திருக்கா?
எனக்கு வந்து தெரியும் அவங்களை கைது பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டு, ஏன்னா இதே மாதிரி பல இது பார்த்துருக்கேன். இன்னைக்கு சங்கர் எதிர்கொள்ளக்கூடிய அடக்குமுறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு, ஏன்னா நான் நான் எதிர்கொண்ட அடக்குமுறையில் ஒரு பத்து சதவீதம் கூட சங்கர் எதிர்கொள்ள, நான் அந்த அளவுக்கு அடக்குமுறையை வந்து காவல்துறை சிறைத்துறையினுடைய அடக்குமுறையில் எதிர்கொண்டிருக்கேன். அதில் ஒரு அஞ்சு விசால கூட சங்கர் இல்லை. இதனால சங்கருடைய செயல்பாடுகள் வேறு, அவர் அரசியல் ரீதியான பணி மட்டும்தான் வந்து இல்லைங்களா, பொது வெளியில் ஒரு மீடியேட்டா ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்காப்புல. அப்போ வந்து இது வந்து தவறானது, இது ஒரு தவறான முன்னுதாரணம். அப்போ யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ ஏன் பேசினா அப்போ நீங்கள் வந்து மன்னராட்சியா? அப்போ நீங்கள் பாஜகவை குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா?
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.